திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தித்திருஅகவல். கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள். பாடல் விளக்கம். கல்லாடத்து கலந்தினிதருளி. சிவபெருமான் அறியாதவர்களிடத்தும் கல்வி கற்காதவர்களிடத்தும் கூட கலந்து அவர்களையும் தன் அருளால் தன்னோடு இணைத்து கொள்கிறார். இறைவன் அறிவு, குணம், ஞானம், கல்வி என்று பாகுபாடு பார்க்காமல் இவர் கற்றவர், இவர் ஞானமில்லாதவர் என்கின்ற பாகுபாடெல்லாம் இல்லாமல் எல்லோரிடத்திலும் அன்பாக கலந்து அவர்களுக்கு இனிமையான அருளை வழங்குகின்றார். நல்லாளோடு நயப்புறவெய்தியும். நல்லாள் என்பவர் பெண் குலத்திலேயே மிகவும் உயர்ந்தவளான உமையம்மைதான் நல்லாள். அப்படிப்பட்ட நன்மை நிறைந்த இறைவியான உமையம்மையுடன் அன்பான உறவை பேணி வருகிறார் சிவபெருமான். பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும். பஞ்சப்பள்ளி என்னும் திருத்தலத்தில் பால் போன்ற இனிமையாக பேசக்கூடிய நாக்கு கொண்டுள்ளவள் பார்வதி அம்மை. அப்படிப்பட்ட பார்வதி அம்மையோடு சிவபெருமான் சேர்ந்து தோன்றி நமக்கு அருள் புரிகின்றார். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. பஞ்சப்பள்ளி என்பது பஞ்ச பொருட்களான ஐம்பூதங்கள், பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பதாகும். இவற்றை நம் உடலின் குறியீடாக வைத்து கொள்ளலாம். அப்போ அந்த பஞ்சப்பள்ளி என்கின்ற உடலில் சிவம் என்னும் அறிவும் பார்வதி என்னும் சக்தியும் ஒன்றிணைந்துதான் அருளை வெளிப்படுத்துகின்றனர் என்பதும் இதன் உள்பொருளாகும். எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும். சிவபெருமான் அடியார்களுக்கு அருள் வழங்குவதில் எந்தவித குறையும் இல்லாமல் முழுமையாக அருள் வழங்குகின்றார். சிவபெருமானின் அருள் அளவில்லாதது. அப்படிப்பட்ட அருளானது எல்லோரிடத்திலும் குறைவில்லாமல் பரிபூரணமாக ஒளிர்கின்றது. கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள். சிவபெருமான் கிராத வேடத்தில், அதாவது வேடன் போன்ற வேட்டுவன் போல தோன்றினார். அவருடன் மலர் போன்ற சிவந்த வாயுடைய பார்வதி தேவியும் இணைந்து தோன்றினார் என்பதுதான் இதன் பொருள்.
அதாவது மகாபாரதம் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். கிராதார்ஜுன்யம் என்ப என்னும் பகுதியில் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் வேட்டுவன் வேடம் எடுத்துக்கொண்டு அங்கு வந்தார். அர்ஜுனனோ சிவபெருமானை சாதாரண வேட்டுவன் என்று நினைத்து அவருடன் போர் புரிய ஆரம்பித்தான். பின்னர் சிறிது நேரம் கழித்து உண்மை வெளிப்பட்டது. என்ன உண்மை? அந்த வேட்டுவன் சிவபெருமான் தான் என்ற உண்மை அர்ஜுனனுக்கு புலப்பட்டது. அப்போ சிவபெருமான் பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு வழங்கினார். அப்படி சிவபெருமான் அர்ஜுனனுக்கு அருள் புரியும் போது கிஞ்சுகம் போன்ற வாய், அதாவது கிஞ்சுகம் என்பது கிளி, கிளியின் வாய் சிவந்த நிறத்தோடு இருக்கும். அப்படி சிவந்த நிற வாயுடைய உமையம்மையோடு சேர்ந்து அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தார். அப்படி சிவபெருமான் அர்ஜுனனுக்கு அருள் புரிந்த இடம் சிதம்பரம் அருகிலுள்ள திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் கோயில். இந்த இடம் சிதம்பரத்திலிருந்து ஒரு ஒன்று அல்லது இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். சிவபெருமான் இவர் அறிவில்லாதவர், இவர் அடி அறிவுடையவர், இவர் கற்றவர், இவர் கல்லாதவர், நல்லவர் என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் எல்லோரிடத்திலும் சமமாக அருள்மழை பொழியக்கூடியவர். அவர் சக்தியோடு ஒன்றிணைந்து அருளை முழுமையாக தருகின்றார். ஒரு பக்தனை உயர்த்தி பக்தனுக்கு தேவையான இடங்களில் வேடம் எடுத்து கூட அருள் புரிகின்றவர் நம் சிவபெருமான். அப்படி தன் அடியார்களுக்கு திருவுருவ காட்சி கொடுத்து அருள் புரியும் போது அவருடன் உமையம்மையும் சேர்ந்து இருப்பார். உதாரணமாக நம்ம நாயன்மார்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா கூட தெரியும். அதில் நாயன்மார்களுக்கு ஒவ்வொரு திருவிளையாடல் புரிந்துமே இறுதியில் வந்து சிவபெருமான் திருவுருவ காட்சி கொடுக்கும்போது ரிஷப வாகனத்தில் உமையம்மையோடு சேர்ந்திருந்து காட்சி கொடுத்திருந்திருப்பார். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயபுறவெய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள். திருச்சிற்றம்பலம்.